அடிக்கடி சாப்பிட்ட உடனே வயிறு உப்பிக்கிட்டு செரிக்காம கஷ்டப்படுறீங்களா? இந்த உணவு தவறுகள் செய்கிறீங்களான்னு பாருங்க. முதல்ல உணவை வேகமாக சாப்பிட்றது. சாப்பிடும்போது பொறுமையாக மென்று எச்சி உணவோடு சேர்ந்து கலந்து வயிற்றுக்கு போகிற மாதிரி சாப்பிடுங்க. எச்சில் சூப்பரான டைஜஸ்டிவ் என்சைம் உணவு வயிற்றுல தங்காமல் சீக்கிரம் செரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ரெண்டாவது, சாப்பிட்ட உடனேயே ஐஸ்கிரீம், வாழைப்பழம், ஃப்ரூட் ஜூஸஸ், மில்க் ஷேக்குன்னு சாப்பிடாதீங்க. ஏன்னா இதெல்லாம் டைஜஷனை ஸ்லோ பண்ணும். மூணாவது, சில பேருக்கு லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு பால் செரிக்க லேட் ஆகும். அதனால மில்க் டீ, மில்க் காஃபி சாப்பிட்றதுக்கு பதிலாக black tea, black coffee try பண்ணி பாருங்கள். இன்னும் பெஸ்ட்டு சுக்கு மல்லி கருப்பட்டி காஃபி வித்தவுட் மில்க். நாலாவது, சாலட், ஸ்ப்ரவுட்ஸ்னு காய்கறிகளை பச்சையாக சாப்பிடாம லேசாக வேக வச்சு சாப்பிடுங்க. ஏன்னா பச்சை காய்கறிகளில் ஊட்டச்சத்து அதிகமாக இருந்தாலும் அதில் இருக்கிற இன்சாலிபிள் ஃபைபர் செல்லுலோஸ்னு ஒரு என்சைம் இருக்குது. அது செரிக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அஞ்சாவது, நைட் டின்னர் படுக்கிறதுக்கு 3 ஹவர்ஸ் முன்னாடி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுவும் கேலரி அதிகமான உணவான பரோட்டா, பிரியாணி இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு ஈஸியாக செரிக்கிற மாதிரி இட்லி, இடியாப்பம், ஆப்பம் இந்த மாதிரி ஃபுட்ஸை சூஸ் பண்ணுங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னும் நிறைய ஹெல்த் டிப்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.